ஹாய், ஹலோ, வணக்கம். Hope you're all doing well. நான் உங்கள் தோழி பிரீதா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விக்ரமாதித்தன் கதைகள். லாஸ்ட் எபிசோட்ல மதன சுந்தரி கதையை பார்த்தோம். இந்த எபிசோட்ல Vedhalam Solliya Puthir Kathaigalul ஒன்றான Kili Myna கதையை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். Kili Myna Kathai. விக்ரமாதித்தன் மறுபடியும் வேதாளத்தை முருங்கை மரத்திலிருந்து பிடித்து வரும்போது வேதாளம் பின்வரும் கதையை சொன்னது. இந்த பூமியிலே பாடலிபுத்திரம் என்னும் புகழ்பெற்ற நகரம் ஒன்று இருக்கிறது. அதிலே முன்னொரு சமயம் விக்ரமகேசரி என்ற மன்னன் ஆண்டு வந்தான். தெய்வ கடாட்சத்தில் சகல தர்மங்களுக்கும் தவப்பணிக்கும் ஓர் இருப்பிடமாக அவன் விளங்கினான். அவனிடம் பஞ்சவர்ண கிளி இருந்தது. அதன் பெயர் விதக்த சூடாமணி என்பது ஆகும். அதற்கு எல்லா சாஸ்திரங்களும் திரிகால ஞானமும் தெரியும். அதனால் அது நல்ல அறிவும் கூரிய புத்தியும் கொண்டிருந்தது. அந்த கிளியின் யோசனைப்படியே அவ்வரசன் தனக்கு சரிசமமான அந்தஸ்துடைய மகத நாட்டு ராஜ குடும்பத்தைச் சேர்ந்த சந்திரபிரபை என்பவளை மணந்து கொண்டான். அரசியும் ஒரு நாகண வாய்ப்புள் ஒன்றை வளர்த்து வந்தாள். நாகண வாய்ப்புள் என்பது மைனா ஆகும். சோமிகை என்ற பெயர் கொண்ட அந்த மைனா கிளியைப் போலவே அறிவும் விவேகமும் வாய்ந்திருந்தது. இவ்விடம் வந்த பிறகு கிளியும் மைனாவும் ஒரே கூட்டில் சேர்ந்து வாழ்ந்து தங்கள் விவேக புத்தியில் அரசனையும் அரசியையும் களிப்பித்து வந்தன. ஒரு நாள் கிளி தன் சகாவான மைனாவிடம் ஆசை கொண்டு அதை பார்த்து, நாம் இருவரும் ஒரே கூட்டிலிருந்து சாப்பிட்டு தூங்குகின்றோம், ஆகவே நீ என்னை மணந்துவிடு என்று கேட்டது. அதற்கு மைனா, எல்லா ஆண்களுமே நன்று கெட்டவர்கள், கொடூர சித்தம் படைத்தவர்கள், ஆகவே நான் எந்த ஆணையும் மணக்க விரும்பவில்லை என்று பதில் சொல்லிவிட்டது. கிளியோ, எல்லா ஆண்களும் கொடியவர் என்று கூறுவது உண்மையல்ல, பெண்களே கொடிய குணமும் குரூர மனமும் உடையவர்கள் என்று சுட சுட பதிலளித்தது. இரண்டுக்கும் இடையே பெருத்த விவாதம் மூண்டுவிட்டது. கடைசியில் இரண்டும் ஓர் ஒப்பந்தத்துக்கு வந்தன. தங்களுக்கிடையே உள்ள விவாதத்தை அரசனிடம் தெரிவித்து அவன் தீர்ப்புக்கு விட்டுவிட வேண்டும். கிளி ஜெயித்து விட்டால் மைனா உடனே கிளியை மணந்து கொள்ள வேண்டும். மைனா ஜெயித்து விட்டாலோ கிளி அதற்கு அடிமையாகிவிட வேண்டும். ஆஸ்தான மண்டபத்தில் இருந்த அரசன் அவ்விரு பறவைகளின் விவாதத்தை கேட்டான். உடனே மைனாவை நோக்கி, ஆண்கள் எப்படி நன்று கெட்டவர்களாவார்கள் சொல் என்று வினவினான். கேளுங்கள் அரசே என்று மைனா சொல்லி ஆண்களின் குற்றங்களை எடுத்துக்காட்டி தன் கட்சியை நிரூபிக்க பின்வரும் கதையை கூறியது.
காமாந்தகி என்ற பெயர் கொண்ட புராதன நகரம் ஒன்று இருக்கிறது. அங்கே அர்த்ததத்தன் என்னும் வியாபாரி ஒருவன் இருந்தான். அவன் மிக்க பணக்காரன். அவனுக்கு ஒரு மகனுண்டு. அவன் பெயர் தனதத்தன் என்பது. காலக்கிரமத்தில் தந்தை இறந்த பிறகு மகன் ஊதாரித்தனமாக செலவு செய்து வந்தான். தூர்த்தர்கள் சூழ்ந்து கொண்டு அவனை சூதாட்டத்திலும் வேறு துர்மார்க்கங்களிலும் அமிழ்த்திவிட்டார்கள். கெட்ட நடத்தை என்னும் மரத்துக்கு துஷ்ட சகவாசமே வேராகும் அன்றோ? சிறிது காலத்திலே அவன் செல்வம் முழுவதும் கரைந்து விட்டது. தன் ஏழ்மையைக் கண்டு வெட்கி சொந்த நாட்டிலே இருக்க பிடிக்காமல் அவன் வெளிநாடுகளிலே சஞ்சாரம் செய்ய புறப்பட்டு விட்டான். அவ்விதம் அவன் சுற்றி வரும்போது ஒரு சமயம் சந்தனபுரம் என்னும் நகரத்தை அடைந்தான். அங்கே சாப்பாட்டை வேண்டி ஒரு வியாபாரியின் வீட்டுக்குள் அவன் நுழைந்தான். தெய்வவசமாக அந்த வியாபாரி அவனுடைய அழகையும் இளமையையும் கண்டு உள்ளம் பூரித்து அவனை பற்றி விசாரித்தார். அவன் நல்ல குடியில் பிறந்தவன் என்பதை அறிந்து வியாபாரி தனதத்தனை உபசரித்து தம் பராமரிப்பிலே வைத்துக் கொண்டார். ஏராளமான சீதனத்துடன் தம் மகள் ரத்தினாவளியையும் அவனுக்கு மணம் செய்து கொடுத்தார். அதற்கு பிறகு தனதத்தன் தன் மாமனார் வீட்டோடு சௌக்கியமாக இருந்து வந்தான். சில நாட்களிலே அவன் தனக்கு ஏற்பட்டிருந்த இந்த சந்தோஷத்தில் பழைய கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிட்டான். செல்வம் மறுபடியும் சேரவே பழையபடியே அவன் ஊதாரித்தனமாக செலவு செய்ய ஆசை கொண்டான். அதனால் அவன் திரும்பவும் தன் சொந்த ஊருக்கே போய்விட விரும்பினான். அந்த தூர்த்தன் தன் மாமனாரை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தான். மாமனாருக்கு அந்த பெண்தான் ஒரு குழந்தை. எனினும் தொந்தரவு தாங்காமல் கடைசியில் மாமனாரும் ஒப்புக்கொண்டார். அவர் தம் பெண்ணுக்கு எல்லாவித நகைகளையும் போட்டு அலங்கரித்து ஏராளமான சீதனத்தோடு அவளை மாப்பிள்ளையுடன் அனுப்பினார். கூடவே அவர்களுக்கு உதவியாக ஒரு கிழவியையும் அனுப்பி வைத்தார். மூவரும் கிளம்பிச் சென்றார்கள். நெடுந்தூரம் நடந்து அவர்கள் வழியிலே ஒரு காட்டை அடைந்தார்கள். அங்கே திருடர்கள் பயம் உண்டு என்று சாக்கு கூறி தனதத்தன் தன் மனைவியின் நகைகளையெல்லாம் கழற்றிவிடச் சொல்லி அவற்றை தன் வசப்படுத்திக் கொண்டான். சூதாடுவது, கள்ளக்காதல் புரிவது முதலிய தொழில்களில் ஈடுபட்ட ஆண்கள் மனம் இரும்பு போல் இறுகி நன்றி கெட்டு எவ்வளவு கேவலமான நடத்தைக்கும் இழிந்து விடுவார்கள் என்பது இதனால் விளங்கவில்லையா? அந்த நீசன் தன் மனைவி எவ்வளவோ சீலவதியாக இருந்தும் அவளுடைய செல்வத்துக்கு ஆசைப்பட்டு அவளை கொன்றுவிட முடிவு செய்தான்.
அதே போல தன் மனைவியையும் கிழவியையும் பாதாளமான ஒரு படுகுழியில் தள்ளிவிட்டு தன் வழியே அவன் போய்விட்டான். விழுந்த வேகத்தில் கிழவி இறந்து விட்டாள். ஆயினும் அவன் மனைவி கொடிகளில் சிக்கியதால் உயிர் துறக்கவில்லை. அவளுக்கு விதித்திருந்த காலம் முடியவில்லை. துக்கம் தாழாமல் அழுது கொண்டே அவள் கோரைகளையும் கொடிகளையும் பிடித்து கொண்டு மெதுவாக கரையேறினாள். அங்கங்கே விசாரித்து வழி கேட்டுக்கொண்டு அவள் தன் பிறந்தகம் வந்து சேர்ந்தாள். திடீரென்று அவள் இந்த நிலையில் திரும்பி வந்ததைக் கண்ட அவளுடைய பெற்றோர்கள் நடந்ததை பற்றி ஆவலோடு விசாரித்தார்கள். சீலவதியான அவள் தன் புருஷனுடைய குற்றத்தை வெளியிட விரும்பவில்லை. ஆகவே அவள் பின்வருமாறு தெரிவித்தாள். வழியில் கொள்ளைக்காரர் எங்களை தாக்கி என் புருஷனை கட்டிப்பிடித்து இழுத்து சென்று விட்டனர். கிழவி இறந்து விட்டாள். நான் ஒரு பகுதியில் விழுந்ததால் உயிர் தப்பினேன். அந்த வழியாக சென்ற வழிப்போக்கன் ஒருவன் என் மீது தயை கூர்ந்து என்னை பள்ளத்திலிருந்து கரையேற்றி விட்டான். நான் உயிருடன் இருக்க வேண்டுமென்று என் தலையில் எழுதியிருக்கிறது. பிழைத்து இவ்விடம் வந்து சேர்ந்தேன். அவள் வார்த்தைகளை கேட்ட அவளுடைய பெற்றோர்கள் அவளை பெரிதும் தேற்றினர். அவளும் ஓடிப்போன தன் கணவன் நினைவாகவே பிறந்தகத்தில் தங்கியிருந்தாள். சொந்த ஊர் திரும்பிய தனதத்தன் கொஞ்ச காலத்தில் தான் கொணர்ந்த செல்வம் முழுவதையும் சூதாடி தொலைத்து விட்டான். ஆகவே அவன் மறுபடியும் தன் மாமனாரிடம் சென்று அவரிடத்திலிருந்து பணத்தை பெற்றுவர நினைத்தான். அவர் தம் பெண்ணை பற்றி விசாரிக்கும் போது அவளை ஊரிலே விட்டு வந்திருப்பதாக கூறிவிடலாம் என்றும் அவன் தீர்மானித்தான். இவ்விதம் முடிவு செய்து அவன் மாமனார் வீட்டை நோக்கி வந்தான். அவன் தூரத்தில் வருவதைக் கண்ட அவன் மனைவி ஓடி வந்தாள். கணவன் எவ்வளவு கொடியவனாக இருந்தாலும் மனைவிக்கு அவனிடம் உள்ள அன்பும் பாசமும் குறையவே குறையாது. ஆகவே தன் கணவன் பெரிய துரோகியாக இருந்தும் அவள் அதை பொருட்படுத்தாது அவன் கால்களில் விழுந்தாள். தன் மனைவியை கண்டதும் அவன் மிரண்டு விட்டான். தன் கொடுமை வெளிப்பட்டு விட்டதோ என்று பயந்தான். ஆனால் அவன் மனைவியோ தன்னுடைய தந்தையாரிடம் கூறியது அனைத்தையும் தெரிவித்து அவனுடைய பயத்தை போக்கி தைரியம் ஊட்டினாள். அவனும் பயமில்லாமல் மாமனார் வீடு வந்தான். அவனைக் கண்டதும் மாமனாரும் மாமியாரும் நிரம்பவும் சந்தோஷமடைந்து அவனை வரவேற்றார்கள். பெரிதும் மனமகிழ்ந்து உற்றார் உறவினர் எல்லோரையும் அழைத்து பெரும் விருந்து வைத்து அந்த வைபவத்தை கொண்டாடினர். அதிர்ஷ்டவசமாக திருடர்கள் கையில் சிக்கிய தம்முடைய மாப்பிள்ளை மீண்டும் உயிருடன் திரும்பி வந்தான் என்று அவர் எண்ணினார்.
அதற்கு பிறகு தனதத்தன் தன் மனைவியான ரத்னாவளியுடன் மாமனார் வீட்டிலேயே சௌக்கியமாக வாழ்ந்து வந்தான். ஆயினும் அவனால் சும்மா இருக்க முடியவில்லை. ஒரு நாள் இரவு அவன் நன்றி கெட்டு செய்ததை சொல்லவும் கூசுகிறது. இருந்தாலும் சொல்லத்தானே வேண்டியிருக்கிறது. தன்னை அணைத்து படுத்திருந்த மனைவியையே அவன் ஒரு நாள் இரவு கொன்று போட்டு அவள் ஆபரணங்களையெல்லாம் கழற்றிக்கொண்டு ஓடிப்போய்விட்டான். இப்படிப்பட்ட கொடிய சித்தம் படைத்தவர் ஆண்கள். இவ்விதம் மைனா தன் கதையை கூறி முடித்ததும் அரசன் கிளியை பார்த்து, நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டான். உடனே கிளி மன்னனை பார்த்து, அரசே, பெண்கள் தாங்க முடியாத துடுக்குத்தனம், துணிவு, சோரத்தனம், கொடுமை ஆகியவை வாய்ந்தவர்கள். இதை விளக்கும் பின்வரும் கதையை கேளுங்கள் என்று ஆரம்பித்தது. ஹர்ஷவதி என்ற நகரம் ஒன்று இருக்கிறது. அந்நகரிலே தர்மதத்தன் என்னும் பிரபல வியாபாரி ஒருவர் இருந்தார். அவருக்கு கோடிக்கணக்காக சொத்துக்கள் இருந்தன. அவருக்கு வசுதத்தை என்ற பெண்ணொருத்தி இருந்தாள். அவர் அவளை தம் உயிரினும் அதிகமாக நேசித்தார். தங்களுக்கு சரிசமமான அந்தஸ்துள்ள சமுத்திரதத்தன் என்பவனுக்கு அவளை மணம் செய்து கொடுத்தார் தகப்பனார். மணமகன் தாம்பரலிப்தி எனும் நகரத்தைச் சேர்ந்தவன். இளமையும் செல்வமும் ஒருங்கே சேரப் பெற்றவன். கண்டோர் காமமுறும் வண்ணம் கண்ணுக்கு ஒரு விருந்தாக அவன் நல்ல அழகு வாய்ந்தவன். ஒரு சமயம் அவள் புருஷன் தன் சொந்த நாட்டில் இருக்க வசுதத்தை பிறந்தகம் வந்திருந்தாள். அப்போது ஒரு நாள் அவள் நல்ல அழகுடன் கட்டிலங்காளையான இளைஞன் ஒருவனை தூரத்திலிருந்து பார்த்தாள். உடனே மாறன் கணை அவளை தாக்கியது. ஆகவே அவள் தாதி ஒருத்தி மூலம் அந்த இளைஞனை தன் கள்ளக்காதலனாக ஏற்பாடு செய்து கொண்டாள். அது முதல் அவள் ஒவ்வோர் இரவையும் அவனுடன் கழித்து வந்தாள். ஆனால் திடீரென்று அவள் கணவன் ஒரு நாள் அவ்விடம் வந்து சேர்ந்தான். அவளுடைய பெற்றோர்கள் அவன் வரவைக் கண்டு நிரம்பவும் சந்தோஷம் கொண்டார்கள். தங்கள் பெண்ணை நன்றாக ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்தார்கள். தன் தாய் எவ்வளவோ நல்ல வார்த்தைகள் சொல்லியும் வசுதத்தை தன் புருஷன் மனசை களிப்பிக்க ஒரு வார்த்தையும் பேசவில்லை. புருஷனே வலுவில் வந்து பேச முயன்ற போதும் அவள் மனம் வேறு ஒருவன் மீது இருந்ததால் தான் தூங்குவது போல பாசாங்கு செய்தாள். பாவம், அவள் புருஷனும் வழிநடை களைப்பாலும் சாப்பாட்டு மயக்கத்தாலும் கண் சுழல சீக்கிரமாகவே தூங்கி போய்விட்டான். இதற்கிடையில் அந்த வீட்டில் உள்ளவர்கள் யாவரும் சாப்பிட்டு படுத்து தூங்கிவிட்டதை அறிந்த ஒரு திருடன் சுவரில் கன்னம் வைத்து வழி உண்டாக்கி வசுதத்தையும் அவள் கணவனும் படுத்து தூங்கும் அறையினுள் நுழைந்தான்.
அதே சமயம் அவள் படுக்கையை விட்டு எழுந்து திருடன் வந்திருப்பதை கவனிக்காமல் வெளியே கிளம்பினாள். தன் காதலனை அடைவதற்காகத்தான் அவள் அவ்விதம் புறப்பட்டாள். திருடனுக்கோ இதை கண்டவுடன் முதலில் பயமும் பின்னால் ஏமாற்றமும் ஏற்பட்டன. அவன் திருட வந்த நகைகளையெல்லாம் அவள் புருஷன் வந்ததையொட்டி தன் உடலிலே அணிந்திருந்தாள். ஆகவே அவன், நான் திருட வந்த நகைகளை அவள் அணிந்து கொண்டு சர்வாபரண பூஷிதையாக இந்த நள்ளிரவில் எங்கேயோ கிளம்பிவிட்டாளே, அவள் எங்கே போகிறாள் என்பதை கவனிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான். உடனே திருடனும் தன்னை பிறர் கவனியாதபடி வசுதத்தையை அவள் அறியாமல் பின்தொடர்ந்தான். வசுதத்தையோ மலர் போன்ற பொருள்களை எடுத்துக்கொண்டு தன் கள்ளக்காதல் ரகசியத்தை அறிந்த தாதி ஒருத்தி பின்தொடர நகர்ப்புறத்தை அடைந்து அங்கிருந்த ஒரு தோட்டத்திற்குள் நுழைந்தாள். அங்கே அவளை அடைவதற்காக தோட்டத்துக்கு வந்திருந்த அவளுடைய கள்ளக்காதலன் கழுத்திலே கயிற்றுடன் மரத்திலே பிணமாக தொங்கிக் கொண்டிருந்தான். நள்ளிரவில் பிறர் அறியாமல் ரகசியமாக நடமாடிய அவனை திருடன் என்று நகர காவலாளிகள் சந்தேகப்பட்டு பிடித்து தூக்கிட்டு விட்டார்கள். அதை கண்ட வசுதத்தை துயரம் தாங்காமல் கீழே விழுந்து புரண்டு அழுது புலம்பினாள். அப்பால் தன் காதலன் உடலை மரத்திலிருந்து இறக்கி பக்கத்தில் சார்த்தி தான் கொணர்ந்திருந்த சந்தன புஷ்பங்களாலும் மாலைகளாலும் பிரேதத்தை அலங்கரித்தாள். அவள் உள்ளத்தில் அடங்கிக் கிடந்த ஆசையையும் துக்கத்தையும் கொட்டி தன் காதலன் உடலை தழுவி முத்தமிட்டாள். அந்த சமயம் அவன் உடலில் புகுந்திருந்த வேதாளம் ஒன்று சட்டென்று அவள் மூக்கை கடித்து துண்டித்து விட்டது. அவள் கலவரம் அடைந்து வலி பொறுக்காமல் அவ்விடத்தை விட்டு போய்விட்டாள். ஆயினும் அவள் ஆசை குறையவில்லை. உயிரோடு இருக்கிறானா, அவனை பிழைக்க வைக்க முடியுமா என்று கவனித்து பார்த்தாள். அந்த உடலில் புகுந்திருந்த வேதாளம் வெளியேறி விட்டது. ஆகவே அந்த உடல் விறைத்து கிடந்தது. தனக்கு நேர்ந்த துக்கத்தையும் அவமானத்தையும் நினைத்து மனம் தாழாமல் அழுது கொண்டே வசுதத்தை தன் வீடு திரும்பினாள். இவைகளையெல்லாம் மறைந்து கொண்டே பார்த்திருந்த திருடன், ஐயோ, இந்த பாதகி என்ன காரியம் செய்தாள்? பெண் மனத்தின் ஆழத்தை காண முடியாது என்று சொல்வார்களே, அது முற்றிலும் உண்மையே. இவள் இன்னமும் என்ன செய்ய போகிறாளோ என்று தனக்குத்தானே எண்ணிக்கொண்டான். மேலே அவள் என்ன செய்ய போகிறாள் என்பதை அறிய ஆவல் உள்ளவனாக திருடன் மறுபடியும் சிறிது எட்டியே அவளை பின்தொடர்ந்து சென்றான். வீட்டில் தன் படுக்கை அறையை அடைந்ததும் தன் கணவன் ஆழ்ந்த நித்திரையில் இருப்பதைக் கண்டாள் வசுதத்தை. உடனே அவள், ஐயோ, நான் ஒன்றும் செய்யாமல் இருக்கையிலேயே என் புருஷன் என்று சொல்லிக் கொள்ளும் இந்த மகாபாவி பாக்கு வெட்டியில் என் மூக்கை அறுத்து விட்டானே என்று ஓலமிட்டு பெருங்கூச்சலை கிளப்பினாள். இந்த சத்தத்தை கேட்டு அவளுடைய கணவனும் தாய் தந்தையரும் வேலைக்காரர்களும் திடுக்கிட்டு எழுந்தனர். வசுதத்தையோ அலறிக்கொண்டே இருந்தாள். இதை கேட்டு அவர்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லை.
திக்பிரமை பிடித்தவர்களைப் போல சிறிது நேரம் நின்றார்கள். இதற்குள் அவளுடைய மூக்கு அறுபட்டு அதிலிருந்து ரத்தம் ஒழுகுவதைக் கண்ட அவள் தகப்பனார் தன் மகள் போட்ட கூச்சல் உண்மையானது என்றே நம்பிவிட்டார். உடனே அவர் தம் மாப்பிள்ளையை பிடித்து கயிறு கொண்டு கட்டி துன்புறுத்த ஆரம்பித்தார். அவ்விடம் கூடியிருந்தவர்கள் எல்லோரும் மாப்பிள்ளை தீங்கிழைத்தவன் என்றே கருதிவிட்டார்கள். அதனால் அவனும் வாயை திறக்காமல் மௌனமாகவே அவ்வளவிற்கும் உட்பட்டிருந்தான். இவைகளையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த திருடன் சந்தடி செய்யாமல் நழுவிவிட்டான். இரவு பொழுதும் அந்த அமளியிலேயே கழிந்தது. மறுநாள் பொழுது விடிந்ததும் பெண்ணின் தகப்பனார் மூக்கறுக்கப்பட்ட தம் பெண்ணையும் மாப்பிள்ளையையும் மற்றவர்களையும் ராஜசபைக்கு அழைத்து சென்று மன்னனிடம் முறையிட்டார். அரசனும் அதை விசாரித்தான். மாப்பிள்ளை கூறியதை மன்னன் நம்பவில்லை. அதை காதில் வாங்கிக் கொள்ளாமலேயே தள்ளிவிட்டான். மற்றவர்கள் கூறியதை கேட்டு அவனே குற்றவாளி என்று நீதியின் காவலன் தீர்மானித்தான். யாதும் அறியாத மனைவியின் மூக்கை அறுக்கத் துணிந்த அவனுக்கு மரண தண்டனையே ஏற்றது என்று விதிக்கப்பட்டது. நகர வீதிகளில் தண்டோரா போட்டு மாப்பிள்ளையை கொலைக்களத்திற்கு இட்டு செல்லும்போது அங்கே வந்திருந்த திருடன் ராஜ சேவகர்களை அணுகி, அகாரணமாக இந்த நிரபராதியை கொலை செய்யாதீர்கள். இந்த வழக்கின் விபரம் முழுவதையும் நான் அறிவேன். என்னை அரசனிடம் அழைத்துச் செல்லுங்கள். எல்லாவற்றையும் நான் அவரிடம் எடுத்து சொல்கிறேன் என்று தெரிவித்துக் கொண்டான். உடனே சேவகர்கள் திருடனை ராஜனிடம் அழைத்து சென்றார்கள். திருடன் முதலிலே அரசனிடம் தன்னுடைய குற்றத்திற்கு மன்னிப்பை பெற்றுக்கொண்டான். பிறகு முதல் நாள் இரவு நடந்ததனைத்தையும் திருடன் ஒன்று விடாமல் சொன்னான். என் வார்த்தைகளில் நம்பிக்கை இல்லையானாலும் இந்த பெண்ணின் அறுபட்ட மூக்கு அந்த பிணத்தின் வாய்க்குள் இருப்பதை பார்த்தாலாவது விளங்காதா என்று வேண்டினான். அரசனும் அதே போல் ஆட்களை அனுப்பி சோதிக்கச் செய்தான். திருடன் கூறியது உண்மையாகவே இருந்தது. உடனே மாப்பிள்ளையை விடுதலை செய்துவிட்டு அவனுடைய பத்தினியின் காதுகளையும் அறுத்து அவளை நாட்டை விட்டு துரத்திவிட்டான். அவளுடைய பெற்றோர்களின் சொத்துக்களையும் பறிமுதல் செய்தான். திருடனுடைய நடத்தைக்கு மெச்சி அவனை நகர கொத்தவாலாக நியமித்தான். இவ்வாறு கதையை கூறிய கிளி மன்னனை பார்த்து, இதிலிருந்து பெண்கள் வஞ்சகமும் கொடுமையும் வாய்ந்தவர்கள் என்பது விளங்கவில்லையா என்று கேட்டது. கிளி இவ்விதம் கதையை கூறி முடித்தவுடன் அதற்கு இந்திரனால் ஏற்பட்டிருந்த சாபம் நீங்கிவிட்டது. சித்திரதன் என்னும் கந்தர்வனே சாபத்தால் அவ்விதம் வந்திருந்தான். அவன் பழைய கந்தர்வ உருவத்தை பெற்று பறந்து போய்விட்டான். அதே சமயம் மைனாவாக வந்த திலோத்தமையும் தன் சாபம் நீங்கி அப்சரசாக மாறி வானுலகம் சென்று விட்டாள். இதனால் வழக்கு முடிவு ஏற்படாமலே போயிற்று. வேதாளம் இந்த கதையை கூறி முடித்து, பூலோக மகாராஜரே, மேற்கூறிய இரண்டு கதைகளில் வரும் புருஷன் மனைவியான ஆண் பெண் ஆகிய இருவருள் யார் அதிகம் மோசமானவர் என்பதை நீர்தான் முடிவு செய்ய வேண்டும். தெரிந்து கொண்டே சொல்லாவிட்டால் உம் தலை 100 சுக்கலாக வெடித்துவிடும் என்றது. தன் தோளில் சுமந்து வந்த வேதாளம் இந்த கேள்வியை கேட்ட உடனே விக்ரமாதித்தனும், மந்திரவாதிகளுக்குள் சிரேஷ்டமான வேதாளமே, பெண்தான் மோசமானவள். மனைவியை புருஷன் கொடுமைப்படுத்துவதை விட புருஷனை மனைவி கொடுமைப்படுத்தும் செயல்தான் மிகவும் அதர்மமானது. ஆண்களில் சிலர் ஏதோ ஒரு சமயம் கொடிய சித்தம் படைத்தவர்களாக இருப்பார்கள். ஆயினும் பெண்கள் பொதுவாக எங்கேயும் அப்படித்தான் இருப்பார்கள் என்று பதில் கூறினான். இதை கேட்ட வேதாளம் விக்ரமாதித்தன் தோளிலிருந்து முன்போலவே மறைந்துவிட்டது. அரசனும் அதை பிடித்து வர முருங்கை மரத்திற்கு திரும்பினான். இதோட இந்த கதை முடிஞ்சிச்சுங்க. ஆனா இந்த விக்ரமாதித்தன் எந்த லாஜிக்ல பதில் சொல்றாருன்னே தெரியல. வேதாளம் அதை கேட்டு திரும்ப திரும்ப போயிடுச்சு. அதுக்கு வந்து எப்படியாச்சும் அவரை திரும்ப திரும்ப அலைய வைக்கணுன்றதுதான் ரீசனா இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. அவர் சொன்ன லாஜிக் அது கேட்கவே இல்லை. பதில் மட்டும்தான் அதுக்கு தேவையா பட்டுச்சு. ஆனா அவர் சொல்றதை எந்த அளவுக்கு என்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. Why? Because இங்க கிளி சொன்ன கதையா இருக்கட்டும், இல்ல மைனா சொன்ன கதையா இருக்கட்டும், ரெண்டு பேருமே அதுல உள்ள அந்த மோசமான புருஷனா இருந்தாலும் சரி, பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே ரொம்பவே மோசமானவங்க. ஏன்னா அவங்களோட ஒய்ஃபையும் ஹஸ்பண்டையும் வந்து கொஞ்சம் கூட ஒரு மதிக்க தெரியாம, அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ண தெரியாம, அவங்கள எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதுல ரெண்டு பேருமே மோசமானவங்கன்றதை நான் கண்டிப்பா ஒத்துப்பேன். ஆனா விக்ரமாதித்தன் சொன்ன மாதிரி எங்கேயாவது ஒரு ஆண் தான் தப்பா இருப்பான், பொண்ணு மொத்தமாவே கெட்டவளா இருப்பா அப்படின்னு சொல்றத எந்த லாஜிக் வச்சு சொல்றாருன்னு எனக்கு தெரியல. இதுல இது என்னோட கருத்து, உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, நெக்ஸ்ட் எபிசோட்ல வேதாளம் என்ன கதை சொல்லுது, அதுக்கு என்ன விக்ரமாதித்தன் பதில் சொல்றாரு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நான் உங்கள் தோழி பிரீதா. டட்டா, பை பை.